ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு கருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். நம்ம வந்து இரும்பு தவா வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, தோசைக்காக. அந்த தவா இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் வேறு ஏதாவது பாத்திரம் வறுக்கலாம். ஆனால் இரும்பு தவாவில் செய்யும் போது இது ரொம்ப நல்லா நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். இது கருஞ்சீரகம் நல்லா படப்படன்னு பொரிச்சு வந்த அப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் டீ தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கணும். புகை வர மாதிரி, அதாவது கருப்பாக ஆகிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இப்படியே நல்லா வறுத்து அப்புறமா கருஞ்சீரகம் வந்து படப்படன்னு லைட்டாக பொரிய ஆரம்பிக்கும். இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா சில்லுன்னு ஆகட்டும். சில்லுன்னு ஆன அப்புறமா இதை வந்து எடுத்துகிட்டு நம்ம அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் அரைக்க முடிஞ்சால் அரைச்சிக்கலாம். இல்லைனா இடிக்கிறதுல வச்சு நம்ம இடித்து இதை ஃபுல்லாக பவுடராக பண்ணிக்கணும். இப்போ நல்லா சில்லுன்னு ஆகிடுச்சு. நான் இதை பவுடர் பண்ணி கொண்டு வந்துடுறேன். பவுடர் பண்ணி கொண்டு வந்த அப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த மிக்சிங் நாம் எடுக்கிறோம் அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகெண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகெண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. ரெண்டு விதமாக இதை அப்ளை பண்ணலாம். ஒன்று வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் தினமும் வந்து தலையில் ஒரு ஆயில் போல் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடலாம், உங்களுக்கு பரவாயில்ல வாஷ் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு இருந்தால் இதை வந்து நல்ல ஃபைன் பவுடராக வந்து சுத்தமாக வந்து நம்ம சல்லடையில் சலிச்சுட்டு அதுக்கப்புறமா கடுகெண்ணெய் சேர்க்கணும். இது வந்து நான் அப்படியே எடுத்துருக்கிறது ஓரளவுக்கு நல்லா இடிச்சிட்டு அதில் கடுகெண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணதை நைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இப்படி நைட்டில் பண்ண முடியல அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரம் முன்னாடி தலைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு விதமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரெண்டுமே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் வந்து தினமும் தலையில் எண்ணெய் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்திங்கன்னா தினமும் வந்து இதை அப்படியே தலையில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடலாம். நல்லா வந்து உங்களுக்கு எப்போ வந்து வாரத்தில் ரெண்டு தடவை இல்லை ஒரு தடவை ஹேர் வாஷ் பண்ணணும் அந்த டைமில் பண்ணிங்கனாலே போதும், சூப்பராக வேலை செய்யும். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை உங்களுக்கு கண்டிப்பாக ஹேர் வாஷ் பண்ணணுன்னா நீங்கள் ரெண்டு மணி நேரம் முன்னாடியோ இல்லை நைட்லேயோ வந்து அப்ளை பண்ணலாம் இந்த மாதிரி வச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு வந்து காமிச்ச சொன்னது வந்து அதாவது நல்லா தினமும் எண்ணெய் மாதிரி பண்ணணும் அப்படின்னு கண்டிப்பாக வந்து நல்ல மிக்சி ஜாரில் போட்டு நல்ல ப பவுடராக அரைச்சிக்கணும். அதுக்கப்புறமா வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். தினமும் வந்து தலையில் ஒரு எண்ணெய் போடுற மாதிரி நம்ம அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி அப்படியே விட்டுடலாம். வாரத்தில் ஒரு தடவையோ இல்லை ரெண்டு தடவையோ வந்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணலாம். இது வந்து ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். நீங்கள் ஒரு மூணு தடவை போலவே நீங்கள் அப்ளை பண்ணிங்கனாலே உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். ரெகுலராக இதை நம்ம யூஸ் பண்ணலாம். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. நேச்சுரலான ரெமடின்றதுனால நமக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். பர்மனெண்ட்டாகவும் நமக்கு வந்து முடி வெள்ளையாக ஆகாமல் அப்படியே கருப்பாக இருக்கிறதுக்கு உதவும். இதே நம்ம வேறு ஏதாவது ப்ராடக்ட்ஸ் வாங்கி யூஸ் பண்ணுறோன்னா உடனே வந்து நமக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் கலர் சேஞ்ச் வந்து ஃபேட் ஆகும்.
சேஃபாகவும் பத்திரமாகவும் இருங்க.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.
வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக.